வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி ஆழமா பார்க்க போறோம்னா, ஜூன் பதினெட்டு பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல ஈரான் இஸ்ரேல் நடுவுல பதற்றம் எப்படி சட்டுன்னு அதிகமாச்சுன்னு பார்க்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அந்த குறிப்பிட்ட டைம்ல என்னென்ன நடந்துச்சுன்னு காட்டுது. எப்படி இந்த மோதல் வேகமாச்சு, உலக நாடுகள் எப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். ஆரம்பத்துல ஒரு மாதிரி அமைதியா இருந்த மாதிரி இருந்துச்சு, ஆனா அடுத்தடுத்த சம்பவங்கள் ரொம்ப வேகமா நடந்துச்சு இல்லையா? சரி வாங்க வரிசையா பார்க்கலாம். முதல் முக்கியமான நிகழ்வு ஜூன் பத்தொன்பது அதிகாலை ஒரு ஒன்றரை மணி இருக்கும். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் Netanyahu ஒரு வார்னிங் கொடுத்தார். அதாவது எந்த ஆக்கிரமிப்புக்கும் இஸ்ரேல் வந்து கடுமையான விலை கொடுக்க தயாரா இருக்குன்னு சொன்னாரு. இது ஒரு தலைவரோட நேரடி எச்சரிக்கை. நிலைமை ரொம்ப சீரியஸா இருக்குன்னு காட்டுது.
ஆமா, அந்த நேரமும் சரி, ஒரு தலைவரே நேரடியா சொல்றார்னா அதுக்கு பின்னால பெரிய அழுத்தம் இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு முன்னாடி நடந்த ஏதோ ஒன்னோட எதிர்வினையா இருக்கலாம். இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் அந்த வேகம், அந்த அறிவிப்பு வந்த வேகம். இது ஒரு அசாதாரண சூழல்னு சொல்லுது.
கரெக்ட். அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே அதிகாலை ரெண்டு பதினஞ்சு வாக்குல ஈரானோட புரட்சிகர பாதுகாப்பு படை ஐஆர்ஜிசி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு பதிலடி அறிக்கை விடுறாங்க. ஈரான் உறுதியா இருக்கு, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தீர்மானமான பதிலடி நிச்சயம்னு சொல்றாங்க. நீங்க கவனிச்சீங்கன்னா இது நேரடியா வார்த்தையால மோதுற மாதிரி இருக்கு, அதுவும் ரொம்ப வேகமா.
ஆமா, இது ஒரு ஆபத்தான சுழற்சி மாதிரி. ஒருத்தர் சொன்னதும் அடுத்த ஒரு உடனே பதில் சொல்றது. ரெண்டு தரப்பும் எவ்ளோ உன்னிப்பா இருக்காங்கன்னு காட்டுது. இப்படி பொது வெளியில அச்சுறுத்தல் விடுறது அப்புறம் பின்வாங்குறது ரொம்ப கஷ்டமாக்கிடும். நிலைமை இன்னும் சிக்கலாக வாய்ப்பு இருக்கு.
அப்புறம் பாருங்க, வெறும் வார்த்தையோட நிக்கல. அதிகாலை ஐந்து மணிக்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் ஐடிஎஃப் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சிரியாவுல இருக்கிற ஈரான் ஆதரவு பெற்ற போராளிகளோட உள்கட்டமைப்பை குறி வச்சு ஏர் ஸ்ட்ரைக்ஸ் நடத்தினாங்க. இப்போ பாருங்க, இஸ்ரேல் சொன்னதை செஞ்சுட்டாங்க. ஆனா சிரியாவை ஒரு ஒரு மறைமுக களமா பயன்படுத்தியிருக்காங்க.
ஆமா, அது ரொம்ப யோசிச்சு செஞ்ச மாதிரி தெரியுது. நேரடியா ஈரான் மேல தாக்காம அவங்களோட ப்ராக்சிஸ் பதிலால் படைகள் மூலமா ஈரானிய நலன்களை தாக்குறது. இது வந்து ஈரானோட உறுதிய டெஸ்ட் பண்ற மாதிரி ஒரு முக்கியமான கேள்வியை இது எழுப்புது. இதுக்கு ஈரான் எப்படி ரியாக்ட் பண்ணும்? அவங்க சொன்ன அந்த தீர்மானமான பதிலடி அது வருமா?
ஆனா ஈரானோட முதல் பதில் என்னவா இருந்துச்சு? காலையில ஆறே கால் மணிக்கு அவங்க வெளியுறவு அமைச்சர் ஜரீஃப் டிவில பேசுறாரு. இத வந்து ஆத்திரமூட்டும் செயல், சிரிய இறையாண்மையை மீறினதுன்னு கண்டிக்கிறாரு. ஆனா இது தூதரக ரீதியான கண்டனம். ஐஆர்ஜிசி சொன்ன மாதிரி இல்லையே. இதுக்கு என்ன அர்த்தம்?
ம் இது ஒரு தந்திரோபாயமா இருக்கலாம். கொஞ்சம் டைம் எடுத்துக்க நினைக்கலாம். இல்லனா ஈரான்குள்ளேயே ராணுவ பிரிவுக்கும் தூதரக பிரிவுக்கும் வேற வேற கருத்து இருக்கலாம். அல்லது சரி, முதல்ல டிப்ளமேட்டிக் வழியில போலான்னு முடிவு பண்ணிருக்கலாம்.
எப்படி பார்த்தாலும் இது ஆரம்பத்துல அவங்க சொன்ன அளவுக்கு இல்லாம கொஞ்சம் ம் நிதானமா உடனடி ராணுவ மோதலை தவிர்க்கிற மாதிரி இருக்கு.
இதுக்கு நடுவுல உலக நாடுகள் என்ன செஞ்சாங்க? அதிகாலை மூணு மணிக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அவசரமா கூடுது. அமெரிக்கா பதட்டத்தை குறைக்க சொல்லிட்டு ஈரான் மேல பழி போடுது. ரஷ்யா என்னடானா இஸ்ரேல் செஞ்சதை சுட்டி காட்டி எல்லாரும் அமைதியா இருங்கன்னு சொல்லுது. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வேற வேற கருத்து சொல்றது உங்களுக்கு என்ன காட்டுது?
இது வந்து சர்வதேச சமூகத்துல இருக்கிற பிளவை தெளிவா காட்டுது. குறிப்பா அமெரிக்கா ரஷ்யாவுக்கு நடுவுல. இப்படி முக்கிய சக்திகளுக்குள்ள ஒருமித்த கருத்து இல்லைன்னா சர்வதேச அழுத்தம் சரியா வேலை செய்யாது. இதனால துரதிர்ஷ்டவசமா ஈரான் இஸ்ரேல் ரெண்டு பேருக்குமே அவங்க நினைச்சத செய்ய இன்னும் கொஞ்சம் இடம் கிடைக்குது மாதிரி இருக்கு.
மத்த தலைவர்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அமெரிக்க அதிபர் பைடன் அதிகாலை நாலு முப்பது மணிக்கு ட்விட்டர்ல கவலை தெரிவிக்கிறாரு. யோசிச்சு பாருங்க. அப்புறம் ஐரோப்பிய யூனியன், யூகே, பிரான்ஸ், ஏன் ஈரானோட போட்டியாளரான சவுதி அரேபியா கூட எல்லாரும் அமைதி, கட்டுப்பாடு, பேச்சுவார்த்தைன்னு சொல்றாங்க.
ஆமா, அது முக்கியம். ஈரான் கூட போட்டி இருந்தாலும் காலை பத்து நாப்பத்தஞ்சு மணிக்கு சவுதி அரேபியா அமைதிக்கு கூப்பிடுறது கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இந்த பகுதியில பதற்றம் அதிகமானா அது எல்லாரையும் பாதிக்குங்கிற பயம் உங்களுக்கு இருக்கு. ஒரு பெரிய போர் வேண்டான்னு அவங்களும் நினைக்கிறாங்கன்னு தெரியுது.
ஐநாவுல பார்த்தா அங்கேயும் வார்த்தை போர். காலை எட்டரை மணிக்கு இஸ்ரேல் தூதர் ஈரானை குற்றம் சாட்டுறாரு. அடுத்த அரை மணி நேரத்துல ஈரானிய தூதர் அதை மறுத்து தற்காப்பு உரிமை பத்தி பேசுறாரு. இது ஒரு பக்கம் மிலிட்டரி ஆக்ஷன், இன்னொரு பக்கம் இந்த கதை சொல்லல் போர்.
சரியா சொன்னீங்க. யாரு சொல்ற கதை எடுபடுதுங்கிறதும் முக்கியம். சர்வதேச ஆதரவு திரட்ட இது ரொம்ப முக்கியம். களத்துல நடக்கிற சண்டைக்கு இதுவும் ஈக்குவல் தான்.
இந்த இருபத்தி நாலு மணி நேர பரபரப்பு கடைசியா இரவு பதினொன்று நாற்பது மணிக்கு ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டெரிஸ் நிலைமை பத்தி ஆழ்ந்த கவலை தெரிவித்ததோட முடியுது. ஆக இந்த ஒரு நாள்ல நடந்த அச்சுறுத்தல், தாக்குதல், தூதரக முயற்சி எல்லாத்துக்கும் பிறகு நிலைமை எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ஆபத்தான கட்டத்துல தான் நின்னுச்சுன்னு சொல்லணும். பதற்றம் உச்சத்துல இருக்கு. மூல பிரச்சனை அப்படியே இருக்கு. சர்வதேச அழுத்தமும் பிளவுபட்டு ரொம்ப வீக்கா இருக்கு. அதனால மேலும் மோதல் வெடிக்கிற அபாயம் அது அப்படியே தான் இருக்கு. உலக நாடுகள் கவலைப்பட்டாங்களே தவிர ஒரு தீர்வும் வரல.
ஆக இந்த ஒரு நாள் சம்பவங்கள் நமக்கு என்ன காட்டுதுன்னா, நிலைமை எவ்வளவு சீக்கிரம் மோசமாகலாம், அச்சுறுத்தல்கள், பதிலடி நடவடிக்கைகள், உலக நாடுகளோட தூதரக உறவுகள் இல்ல அதோட குறைபாடு, இதுக்கு நடுவுல சிரியாவோட பங்கு, இதெல்லாம் எவ்வளவு சிக்கலானதுன்னு புரியுது.
ஆமா, இதுலேருந்து முக்கியமா தெரிய வர்றது இந்த வேகமான பதிலுக்கு பதில் மோதல் போக்கு சிரியா எப்படி ஒரு மையமா இருக்குங்கிறது, சர்வதேச சமூகம் எப்படி பிரிஞ்சு நிக்குது, அப்புறம் இந்த மாதிரி நேரத்துல சோஷியல் மீடியாவோட பங்கு. நிலைமை தொடர்ந்து ரொம்ப நாசுக்கா தான் இருக்கு.
சரி, நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. ஐஆர்ஜிசி அவ்ளோ கடுமையா அறிக்கை விட்ட பிறகும் ஈரானிய முதல்ல தூதரக ரீதியா மட்டும் பதில் சொன்னாங்க. அவங்களோட அடுத்த நகர்வு எப்படி இருக்கலாம்னு நினைக்கிறீங்க? எந்த உள்நாட்டு அல்லது வெளிநாட்டு காரணிகள் அதை அதிகமா பாதிக்கும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த விரிவான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி.